Hi viewers, welcome to KK village cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு பாயாச ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட்டோட பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி ஒரு 2 மணி நேரம் எடுத்து ஊற வச்சுட்டு எடுத்துக்கோங்க. அதோட ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த ஜவ்வரிசியை ஊற வச்சுட்டு எடுக்கிறப்ப வேக வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஜவ்வரிசி ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அதனால் வந்து ஜவ்வரிசியை ஒரு 2 மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சுட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை கப் தண்ணி கூட சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ஜவ்வரிசியை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கும். பால் சேர்த்ததுனால சீக்கிரமாக அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து ஜவ்வரிசியை வந்து ஊற வச்சு எடுத்ததுனால சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்து சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேமியாவோட நிறம் மாறணும். லைட்டாக நிறம் மாறி நெய்யோடு சேர்ந்து ஒரு நல்ல வாசனை வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சேமியாவோட நிறம் நல்லாவே மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசமும் வரும் இந்த ஸ்டேஜில். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் 1.5 கப் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடுங்க. கலந்துட்டு இதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களோட இனிப்புக்கு ஏற்றபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம பால் சேர்த்ததுக்கு அப்புறமா அடிக்கடி வந்து கலந்து விட்டுக்கணும். ஏன்னா பால் சேர்த்ததுனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கிற ஜவ் அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம சேர்த்தோடக்கு கெட்டியாக சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. அதை வந்து நம்ம எடுத்து சேமியாவோட சேர்த்து கலந்து விட்டுக்கணும். வேக வச்ச ஜவ்வரிசியை அந்த சேமியாவோட சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி, இல்லைன்னா வந்து பாலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து பாயசம் ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கெட்டி ஆகிடும்.
இப்போ நம்ம நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு அப்புறம் வந்து ட்ரை கிரேப்ஸ் ரெண்டையுமே வறுத்துட்டு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாயசம் பார்த்திங்கன்னா இந்த டெக்ஸ்சரில் இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம குடிக்கிற டைமுக்கு ஓப்பன் பண்ணி எடுத்தோம்னா கெட்டி இல்லாமல் நம்ம கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கும். ஆனால் இந்த பதத்துக்கு நம்ம சூப்பராக வர்றப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். சூப்பரான பாயசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.